أحب الصالحين ولست منه، لعلي أن أنال بهم شفاعة.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நமது கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இப்படி சொல்லுவாங்க, இன்ன ஆஷுரா யௌமுன் மின் ஐயாமில்லா. இந்த ஆஷுரா நாள் அல்லாஹ்வுடைய நாட்கள்ல ஒரு நாள், டேஸ் ஆஃப் அல்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவும் அல் குர்ஆன்ல இப்படி சொல்லுவான், வ தக்கிருஹும் பி ஐயாமில்லா. அல்லாஹ்வுடைய நாட்களை அவர்களுக்கு நினைவுபடுத்துங்கன்னு சொல்லுவான். எத்தனையோ நபிமார்களுக்கும் அவங்க சமுதாய மக்களுக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பல நலவுகளையும் வெற்றிகளையும் கொடுத்த நாள். அவற்றை கருத்தில் கொண்டு ஷுக்குர், நன்றி என்ற அடிப்படையில் தான் நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த நாளிலே நோன்பு பிடிப்பாங்க, மற்றவங்களையும் நோன்பு பிடிக்க சொல்லுவாங்க. எந்த அளவுக்குன்னு கேட்டால் மதீனா ஷரீஃபில் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிராமப்புற மக்களுக்கூட ஆளை விட்டு இந்த ஆஷுரா நாள் காலையில் நோன்பு பிடிக்காதவங்க யார் இருந்தால் நோன்பு பிடிங்கன்னு சொல்லுவாங்க. சஹீஹான ஹதீஸ் நூல்களை நம்ம இந்த ஹதீஸை பார்க்கிறோம். எந்த அளவுக்கு இன்னும் சொல்றாங்கன்னு கேட்டால் சஹாபா பெருமக்கள் தங்கள் வீட்டில் உள்ள சின்ன பிள்ளைங்களோட நோன்பு பிடிக்க சொல்லி என்ன செய்வாங்களாம், அன்பா ஏவுவாங்களாம். ஏன் என்ன காரணம் கேட்டால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அஃதலு சியாமி பாத ரமலான ஷஹூருல்லாஹில் முஹர்ரம். ரமலானுடைய நோன்புக்கு பிறகு நோன்புலேயே மிக சிறந்த நோன்பு எதுன்னு கேட்டால் அல்லாஹ்வுடைய மாதமான முஹர்ரம் மாதத்தினுடைய நோன்பு தான் சிறந்ததுன்னு சொல்லியிருக்கிறாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆக நமக்கு கடமையான ஃபர்லான ரமலானுடைய நோன்புக்கு பிறகு மிக மிக சிறந்த சுன்னத்தான நோன்பு இந்த நோன்பு தான். அதனால தான் நம்ம தமிழ்நாட்டில் உள்ள அநேக பல மதரசாக்கள்ல இந்த நாள் வந்துருச்சுன்னா ரெண்டு நாள் விடுமுறை விட்டு நோன்பு பிடிப்பதற்கு என்ன செய்வாங்க, பிள்ளைங்களுக்கு சொல்லுவாங்க. காலங்காலமாக பாரம்பரியம் பாரம்பரியமாக இதை செஞ்சுக்கிட்டு வரு. அல்லாஹ்வுடைய கிருபையில அல்ஹம்துலில்லாஹ் பட்டி தொட்டியெல்லாம் இன்னைக்கு பரவலாக விழிப்புணர்வு உண்டாயிடுச்சு. சின்ன சின்ன குக்கிராம்களோட இந்த ஆஷுரான நோம்பில் ஆணும் பொண்ணும் சின்ன பிள்ளைங்களும் பிடிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. சுபஹானல்லாஹ், சில ஊர்ல பள்ளிவாசல நோன்பு கஞ்சியா காய்ச்சி அதை விநியோகம் பண்றாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது நம்ம மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த நோன்பை நம்ம மட்டும் பிடிக்கல, ஜாகிலியா காலத்திலையும் என்ன செஞ்சிருக்கிறாங்க, குரேஷிகள் பிடிச்சிட்டு வந்தாங்க. இந்த செய்தியை ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அறிவிக்கிறாங்க. புகாரில இந்த ஹதீஸ் வருது. ஜாஹிலியா காலத்துல குரேஷிகளே இந்த நோன்பை பிடிச்சிருக்கிறாங்க. அல்லாமா இமாம் குர்துபி ரஹ்மத்துல்லாஹ் அதுக்கு விளக்கம் சொல்றாங்க. இது வந்துட்டு ஒரு நீண்ட பாரம்பரியத்திலிருந்து வந்து வந்து இருக்கும். எப்படின்னு கேட்டா எந்த அளவுக்கு சொல்றாங்க கேட்டா, இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம் போன்ற முன்னோருள்ள நபிமாருடைய ஷரியத்திலிருந்து இது காலம் தொட்டும் பாரம்பரியமா வந்திருக்க கூடும்னு சொல்றாங்க. அப்படித்தான் என்று கேட்டா சையதுனா நூஹ் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுடைய கப்பல் நல்ல விதமா அந்த சமுதாய மக்கள் என்ன செய்றாங்க, தரை ஒதுங்கிய போது அது ஆஷுரா நாள்ல தான் ஒதுங்குச்சு. இது முஸ்னத் அகமதுல இது ஹதீஸ் வருது. அந்த நாளிலே அல்லாஹ்வுக்கு ஷுக்குர் என்ற அடிப்படையிலே நூஹ் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க என்ன செஞ்சாங்க, நோன்பு பிடிச்சாங்களா அந்த ஆஷுரா நன்னாளிலே. அது மட்டும் இல்ல, மூசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவங்க வரலாம் நம்ம எல்லாத்துக்கும் தெரியும், அவங்களும் இந்த நாளில் நோன்பு பிடிச்சிட்டு வந்திருக்கிறாங்க. அதை அதை ஒட்டிய யூதர்களும் என்ன செஞ்சிருக்காங்க, வாழையடி வாழையா வளமையா பிடிச்சிட்டு வந்து மதீனாவில் பார்த்தா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யூதர்கள் நோன்பு பிடிக்கிற பார்க்குறாங்க. பார்த்துட்டு தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னா, நம்ம உங்களை விட மூசாவுக்கு ஏத்தமான உகப்பான ஆளுன்னு சொல்லிட்டு அவங்க இந்த ஆஷுரா நோன்பை பிடிக்கிறாங்க. அது மட்டுமல்ல, இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய ஆண்டு நான் இருந்தா அதற்கு முந்தைய நாள் ஒன்பது நோம்பை சேர்த்து பிடிப்பேன்னு சொன்னாங்க. ஆகவே நறுமையான பெருமக்களை இன்னொரு ரிவாயத்தை சொல்லும், நாம் பிற ஒன்பது நோன்பு பிடிக்க தவறியவர்கள் யாரும் இருந்தால் பத்து பதினொன்று, ஏன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கப்லஹு வ பஅதஹு, யூதர்களுக்கு மாற்றமாக ஆஷுரா நோன்புக்கு ஒரு நாளுக்கு முந்தி அல்லது பிந்தி பிடிக்க சொல்லியிருக்கிறாங்க. ஆகவே இந்த நோன்பை நாம் மிஸ் பண்ணிடாம பிடிப்போம். வல்ல நாயன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த நாள் ஒரு சிறப்பான நாளாக இந்த உம்மத்துக்கு வச்சிருக்கிறான். பல வரலாறுகளை சுமந்த ஒரு நன்னாள். இந்த நாளிலே நாம் இன்ஷா அல்லாஹ் இரவுகளிலே தௌபா செய்வோம், இன்ன பிற அமல்களை எல்லாம் செய்வோம். வல்லநாயன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த நன்னாளின் பொருட்டு அல்லாஹ் நம்முடைய சங்கடங்களை தங்கடங்களை எல்லாம் போக்கி பல வளமான வாழ்வை அல்லாஹ் இருலோகிலும் வழங்கச் செய்வான்.
أحب الصالحين ولست منهم لعلي أن أنال بهم شفاعة.